அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் சிம்மம். ஆயில்யம் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு சாதகமான நாள். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை அளிக்கும். பணிகளை எளிதாக மேற்கொள்வீங்க. பணியிடத்துல வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. உங்க குடும்பத்துல மகிழ்ச்சியும் நல்ல ஒரு புரிந்துணர்வும் காணப்படும். அனுசரணையான மனநிலை மூலம் குடும்பத்துல நல்லிணக்கத்தை பராமரிக்கலாம். நிதி நிலையில சில கட்டுப்பாடுகள் காணப்படும். இதனால வரவு செலவு இரண்டும் காணப்படலாம். அஜீரண கோளாறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உணவில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, அனுசரணையான அணுகுமுறை மூலம் நீங்கள் வெற்றி பெறலாம். அது மட்டும் இல்லாமல் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டும். மேலதிகாரிகளுடன் தகவல் தொடர்புல இருக்கக்கூடிய பிரச்சனை காரணமாக பணியிடத்துல மகிழ்ச்சிகரமாக இருக்காது. சிறிது அனுசரித்து செல்வதன் மூலம் இந்த சூழ்நிலைகளை நீங்க சமாளிக்கலாம். குடும்பத்துல இத்தகைய போக்கை தவிர்க்க வேண்டும். நெருங்கிய உறவினர்களுடன் சண்டை ஏற்படலாம். உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சி குறித்த கவலை காணப்படும். நிதி வளர்ச்சி சிறப்பாக காணப்படாது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளதால பணத்தை கவனமாக கையாள வேண்டும். மிதமான ஆரோக்கியம் காணப்படுகிறது. முதுகுவலி, தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களையும் பிறரையும் மகிழ்விக்க சரியான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். எது நடக்கிறதோ அது அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு மூலம் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையும். பணிகள் அதிகமாக இருக்கும் காரணத்தினால அதிருப்தி நிலவும். மேலதிகாரிகளுடன் அனுசரித்து போக்குல பிரச்சனைகள் காணப்படலாம். இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. நெருங்கிய உறவினர்களுடன் நல்லிணக்கம் குறைந்து காணப்படும். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. பணத்தை பொறுத்தவரை இன்று முக்கியமான முடிவுகள் எதையுமே எடுக்க வேண்டாம். உங்க தாயின் உடல்நலத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காண தைரியமாகவும் உறுதியுடனும் செயல்பட வேணும். கவனமாக பணியாற்றுவதன் மூலம் நன்மை பெறலாம். என்றாலுமே தவறுகள் ஏற்படாமல் இருக்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உறவு முறை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. உடன் பிறந்தோர் மற்றும் நெருங்கிய உறவினர்கள் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நிதி நிலைமை அனுகூலமாக இருக்காது. இன்று எச்சரிக்கையாகவும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். கால் மற்றும் தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று சில அசௌகரியங்கள் காணப்படும். முயற்சிகள் எடுத்தாலுமே அதிருப்தி காணப்படும். முக்கிய முடிவுகள் எடுப்பது வரவேற்கத்தக்கதல்ல, அதனை தவிர்ப்பது நல்லது. பணிகள் கவனமாக கையாள வேண்டும். பொறுமையை பராமரிக்க வேண்டும். இதனால வெற்றி அடையலாம். சக பணியாளர்களுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் அமைதியும் நல்லிணக்கமும் குறைந்து காணப்படும். அகந்தை போக்க தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. குடும்பத்திற்காக பணம் செலவு செய்ய நேரலாம். உங்க துணையின் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அதற்காக இன்று செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற நீங்கள் நேர்மறையான முயற்சிகளை எடுப்பீங்க. இந்த அணுகுமுறை உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அதிக பணிகள் இருப்பதால நேரத்தோடு பணிகளை முடிக்க வேண்டும். விரும்பத்தகாத தருணங்கள் ஏற்படலாம். இன்று உகர் உத உறவிற்கு உகந்தது அல்ல. உங்களுடைய அணுகுமுறையில பொறுமை தேவை. அது மட்டும் இல்லாமல் மிதமான நிதி வளர்ச்சி காணப்படுகிறது. நிதி நிலைமையில கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அனுசரணையான போக்கு தேவை. தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக இருக்காது. விரைந்து முடிவெடுப்பதை நீங்க தவிர்க்க வேணும். சாதுரியமான செயல்பட வேண்டும். அமைதியாக இருக்க வேண்டும். அதிக பணிகள் காணப்படலாம். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய உறவுல சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல தொடர்பு கொள்ளும் போது நீங்க அமைதியாக இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நிதி வளர்ச்சி உங்களுக்கு எதிர்பார்க்கும் வகையில இருக்காது. செலவுகள் அதிகமாக இருக்கும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பதட்டம் மற்றும் அதிக உழைப்பு காரணமாக உடல் வலி, ஓய்வெடுக்க ஆன்மீக ஈடுபாட்டிற்கு நேரம் ஒதுக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று பல சௌகரியங்கள் காணப்படலாம். பயனுள்ள முடிவுகளை நீங்க எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று மகிழ்ச்சியோடு பணியாற்றுங்கள். உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கும். உங்களின் உறவு முறை சிறப்பாக இருக்கு. உங்க துணையிடத்துல இன்றைய நாளை நீங்கள் கொண்டாடி மகிழலாம். நிதி வளர்ச்சிக்கு சாதகமான ஆள் அல்ல என்றாலுமே செலவுகளை கட்டுப்படுத்த வேணும். பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உணவு முறையில கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று சில வெற்றிகள் காணலாம். ஆனால் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். உங்களின் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டியது மிகவும் அவசியம். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களின் நேர்மறையான முயற்சியில வெற்றி காண்பிக்கக்கூடிய ஒரு நாள். உடன் பிறந்தோர் மற்றும் நெருங்கிய உறவினர்களுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உறவுல அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படும். செலவுகள் அதிகமாக இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். மிதமான ஆரோக்கியம் காணப்படுகிறது. அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். மகரம் ராசி நண்பர்களே, இன்று ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் மற்றும் வெற்றியை பெற்றுத்தரும். உங்களுடைய பணியில கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இன்று மகிழ்ச்சி குறைந்து காணப்படலாம். அன்பு குறைந்து காணப்படும். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு காணப்படலாம். பணத்தை சிறந்த வகையில நீங்க செலவு செய்ய வேண்டும். உங்க பெற்றோரின் உடல்நல கவனம் தேவை.
அதற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உங்களை பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுத்திக் கொள்வது நல்லது. பணியில் வளர்ச்சி காணப்படாது. பணியில் கவனம் குறைவாக இருக்கும். பொறுமையுடனும் எச்சரிக்கையுடனும் நீங்கள் பணியாற்ற வேணும். குடும்பத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படாது. நெருங்கிய உறவினர்களுடன் விவாதங்கள் ஏற்பட கருத்து வேறுபாடு காணப்படலாம். செலவுகள் அதிகமாக இருக்கு. தேவையற்ற செலவுகளாக கூட இருக்கும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வு உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். அமைதியாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு திருப்தியும் முன்னேற்றமும் காண நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். நம்பிக்கையோடு அணுகுவது உங்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் பணிகள் இறுக்கமாக காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கும். வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு அவ்வளவு சிறப்பாக இல்லை. குழந்தைகளுடைய வளர்ச்சி அளிக்கும் வகையில் உங்களுக்கு கவலை ஏற்படலாம். உறவில் அகந்தை போக்க கைவிட வேண்டும். பணம் வரவிற்கான உகந்த நாள் அல்ல. பணத்தை இழக்க நீங்கள் வாய்ப்பு இருக்குது. எனவே கவனமாக இருக்க வேண்டும். மிதமான ஆரோக்கியம் காணப்படும். கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக இருந்திருக்கு. இறை வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு பலனளிக்கக்கூடிய வகையிலையும் சொல்லப்பட்டிருக்கு. ஆன்மீக ஈடுபாட்டில் நீங்கள் முழு கவனத்தை செலுத்த வேண்டியது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசியில் நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருக்கீங்க? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும், உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.